எய்ய வல்லானை செந்தீ முழங்க திருநட்டமாடியை. சாமி டான்ஸ் ஆடுறாரு இல்லையா? திருநட்டம்னா நாட்டியம்னு அர்த்தம். திருநட்டமாடியை தில்லைக்கு இறையை, சிதம்பரத்தில் இருக்கிறார் இல்லையா? தில்லைக்கு இறையை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர் கோன் என வாழ்த்துவனே. வானவருக்கு எல்லாம் தலைவர் உங்க சாமி எங்க சாமின்னு சொல்றாரு நாவுக்கரசர். இப்ப பாடலாமா? கருநட்ட கண்டனை அண்ட தலைவனே கற்பகத்தினை செருநட்ட மும்மதிலெய்ய வல்லானை செந்தீ முழங்க திருநட்டமாடியை தில்லைக்கு இரையை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர்கோன் என வாழ்த்துவனே, வானவர்கோன் என வாழ்த்துவனே, வானவர்கோன் என வாழ்த்துவனே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரம் ஆயதோர் ஆனந்தம் மருகலானடி வாழ்த்தி வணங்கவே, மருகலானடி வாழ்த்தி வணங்கவே. சிவாய நம. சிற்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவார்ப்பணம். இப்ப சிவகாம சுந்தரிக்கு. பரந்தெழுந்த சமன் முதலா பரசமய இருள் நீக்கி சிறந்தளவு சைவ நெறி, சிறந்தளவு சைவ நெறி திருநீற்று ஒளி விளங்க அறந்தை கெட புகலியர் கோன். அறந்தை கெட புகலியர் கோன்னா ஞான சம்பந்தமூர்த்தி. அருந்தை கெட புகலியர் கோன் அமுது செய்ய திருமுளைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி திருக்கழல்கள் போற்றி போற்றி. சிவகாம சுந்தரி திருக்கழல்கள் போற்றி போற்றி. சிவாய நம. சிற்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.